Welcome to Harthik channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மல்லி புதினா துவையல். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. கன்சீவாக இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தலை சுத்தல், பித்தம் இதுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அதை வந்து அரை முடின்னு வச்சுக்கோங்க. அரை முடி மல்லி புதினா சேர்ந்து. அடுத்து வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து வெள்ளை உளுந்து, ஒரு அஞ்சு காய்ந்த மிளகா, ஏழு எட்டு வெள்ளைப்பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸில் தான் புளி எடுத்துக்கிறோம். ஓகேவா? இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? கடாயில் எண்ணெய் விட்டாச்சு. இந்த உளுந்தை நல்லா கொட்டி வணக்கிடணும். அதில் மிளகாய் மிளகாய் பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிடணும். நல்லா பொன்னிறமாக வணங்கணும் ரெண்டுமே மூணும். ரொம்பவும் கருக விட்டுருக்கக்கூடாது, சிம்மிலே வச்சு வணக்கணும். பூண்டு எல்லாம் நல்லா வணங்கட்டும். இப்போ நல்லா வணங்கினமே வந்து ஒரு பிளேட் பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஓகே, அதே அதே ஆயிலை வந்து நம்ம புதினாவெல்லாம் வணக்கணும். பார்க்க நிறையா இருக்கும், வணக்கின பிறகு பார்த்தா கொஞ்சமாயிடும். நல்லா தண்ணியெலாம் வடிச்சிட்டு எல்லாம் உங்களுக்கு ரொம்ப வெடிக்கும். தண்ணி அதிகமாக இருந்தால் கையில் சுற்றும். இது நல்லா வணக்கணும். கொஞ்ச நேரம் வணக்கினா அது பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ போட்டோம் பாரு, கொஞ்சமாக ஆயிடுச்சு வணங்கி நல்லா வணங்கிடுச்சா. இப்போ வணக்கின எல்லாத்தையும் மிக்ஸி ஜாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இது இது பூண்டு, காய்ந்த மிளகாய், அப்புறம் இந்த புதினா, நெக்ஸ்ட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ ஜாடியில் அரைச்சிடலாம். பார்த்தீங்களா, அரைச்ச பிறகு எவ்வளோ எம்மியாக தெரியுதுன்னு. இதை இப்போ மறுபடியும் வந்து என்ன பண்ணணுமா, நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து கடாயில் விட்டு இதை மொ கொஞ்சம் ஹீட் பண்ணணும். கொஞ்சம் இதை தாளிக்கணும். இன்னும் கொஞ்சம் பச்சை வாடை இருக்கும்ல, அதை வந்து சரி சரி பண்ணணும். பார்த்திங்களா, நல்லா வணக்கின பிறகு அது கலரே சேஞ்ச் ஆகிடும். நல்லா எம்மியாக இருக்கும். எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்துருச்சா. இதை நாங்கள் நீங்கள் இட்லி, தோசை, தயிர் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ஒரு ஹெல்த்தியான டிஷ், ஒரு எம்மியாக இருக்கும். எம்மி கா அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். ம் சிம்மிலேயே வச்சுக்கணும்.
பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாருங்கள். தயிர் சாதம் வச்சுருக்கேன். அது பார்த்தாலே கலர்ஃபுல்லாக தெரியுதா? எம்மியாக இருக்கும். அப்படியே தயிர் சாதத்துக்கும் இந்த துவையலுக்கும் அப்படியே ஆஃப்டர்நூன் சில்ட்ரன்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.